அடியார்களே, இன்று சனி பிரதோஷம் சிறப்பான நாள். பிரதோஷம் உருவான நாளே சனிக்கிழமைதான். நாம் அனைவரும் நந்தி போற்றி சொல்லி நலமாக வாழ்வோம். எல்லோரும் கொஞ்சம் நந்தி போற்றி சொல்கிறீங்களா?
அன்றைக்கும் சுமக்கும் நந்தி,
சிவனாரை என்றைக்கும் சுமக்கும் நந்தி,
சேவித்த பக்தர்களை காக்கும் நந்தி,
சேவித்த பக்தர்களை காக்கும் நந்தி,
கவலைகளை என்னாலும் போக்கும் நந்தி,
கவலைகளை என்னாலும் சுமக்கும் நந்தி,
கைலையிலே நடம்புரியும் கனிந்த நந்தி,
கைலையிலே நடம்புரியும் கனிந்த நந்தி,
பள்ளி அறை பக்கத்தில் இருக்கும் நந்தி,
பள்ளியறை பக்கத்தில் இருக்கும் நந்தி,
பார்வதியின் சொல் கேட்டு சிரிக்கும் நந்தி,
பார்வதியின் சொல் கேட்டு சிரிக்கும் நந்தி,
நல்லதொரு ரகசியத்தை காக்கும் நந்தி,
நல்லதொரு ரகசியத்தை காக்கும் நந்தி,
நாள்தோறும் தண்ணீரில் குளிக்கும் நந்தி,
நாள்தோறும் தண்ணீரில் குளிக்கும் நந்தி,
செங்கரும்பு உணவு மாலை அணியும் நந்தி,
செங்கரும்பு உணவு மாலை அணியும் நந்தி,
சிவனுக்கே உறுதுணையாய் விளங்கும் நந்தி,
சிவனுக்கே உறுதுணையாய் விளங்கும் நந்தி.
மங்க.